ரெட்டல ரெட்டல வந்தது வாக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் மொழிய மதத்தை திணிச்சு அடக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா.
மதுரை தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து அதிமுக அமைப்பு செயலாளர் ராஜன் செல்லப்பா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக சாதாரணமாக வளர்க்கப்பட்ட கட்சி அல்ல என்றும் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் ரத்தம் சிந்தி வளர்த்த கட்சி என்றும் தெரிவித்தார். மேலும் அதிமுக நிர்வாகத்தை எடுத்து வேறொருவரிடம் கொடுப்பேன் என்று சொல்லும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அநாகரிக அரசியல்வாதி என்று கடுமையாக தாக்கி பேசினார்.
அனைத்து இந்திய அண்ணா திமுக விமர்சனம் செய்து பார்க்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திமுக மட்டுமல்ல, அறிஞர் எடப்பாடியாரை விமர்சனம் செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை, புரட்சி தலைவி அம்மாவை, பேரறிஞர் அண்ணாவை விமர்சனம் செய்கிறவர் என்றால் இவர் எந்த கணக்கில் சேர்க்கிறது? ஒரு அநாகரிக அரசியல்வாதி. அவர் எந்த தியாகத்தையாவது எதிர்கட்சியாக இருந்து சந்தித்திருந்தா பரவாயில்ல, ஒருவர் கூட மத்திய ஆளு அரசுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரே தவிர இங்கே இருக்கிற அதிமுக தொண்டர்கள் எத்தனை பேர் எவ்வளவு போராட்டத்தை சந்தித்தார்கள். அதிமுக சாதாரண வளர்க்கவில்லை, ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்திதான் எழுபத்தி ரெண்டிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கத்தை வளர்த்தார்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் திடீரென்று வந்து ஒரு அநாகரிக அரசியலை கட்டிக் கொடுக்கிறார். அவரை வெகுளி என்று சொல்லுவதா, சகுனி என்று சொல்லுவதா? அதிமுக போய் யாராவது ஒப்படைக்க முடியுமா? மக்களாக பார்த்து தேர்ந்தெடுத்தவர் அருமையான எடப்பாடியார், அதிமுக தேர்ந்தெடுப்பாடியார். இவர் சொல்றாரு, இன்னொருத்தரை கொண்டு நாங்க பொறுப்பப்படுத்திடுவோம். அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க இன்னொருத்தரை கொண்டு பொறுப்பு அப்படின்னு சொன்னா அதற்காகத்தான் எடப்பாடியார் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து அதிமுக என்ற தனிப்பெரும் இயக்கம், எம்ஜிஆர் இயக்கம், புரட்சித்தலைவர் இயக்கம் என்றதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்.